இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மேச ராசி அன்பர்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொடங்குறதுக்குள்ளே, அதாவது இருபத்தஞ்சி முடியறதுக்குள்ளே அஞ்சு விஷயங்கள் முக்கியமாக கடைபிடிக்க வேண்டியது, முடிச்சிட வேண்டிய விஷயங்கள் இருக்குது. இது இந்த வருகின்ற வருடத்துக்கு ஒரு விதை போல், சீடு போல் இருக்குங்கிறது மாற்றுக்கிறதுல. அப்போ ரொம்ப ரொம்ப முக்கியமான காலகட்டம். அது என்ன எதுன்னு மேச ராசி காலபுருஷனுக்கு முதல் வீடு செவ்வாய் பகவான். இங்கே தான் சூரியன் உச்சம் பெறும். இந்த ராசிக்கு ஃபஸ்ட்டு நம்ம பொதுவாகவே புதுப்பலனாக சொல்ல போகிறதுனா செவ்வாய் எல்லாமே உக்கர கிரகங்களாக இருக்குது, வலுவான கிரகங்கள். அரசு அரசாங்க பதவிகளோ அதிகார பதவிகளோ வரும்போது பயன்படுத்தி கொள்ளுங்கள். இங்கே தவற விட்டால் வருகின்ற விஷயங்கள் எல்லாமே இந்த விஷயத்தை கவனிக்க வேண்டியது உண்டு. ஏன்னா இவங்களுக்கு ஏழாம் இடத்துக்கு குருபார்வை உண்டு. சில காலம் கழித்து மாறுகின்ற காலகட்டமாக இருக்கும். அப்போ இந்த குரு பார்க்கும் பொழுது செவ்வாய் என்ற அதிபதியும் நல்ல ஸ்தானத்தில் இருக்கார் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொடங்குறதுக்குள்ள. அப்புறம் பார்த்திங்கன்னா ராகு கேது, ராகுவோட தொடர்பு அதெல்லாம் வந்துடும். அப்போ நம்ம இந்த காலகட்டத்தில் ஃபஸ்ட்டு என்ன செய்யணும்னா, கோச்சார ரீதியாக புது புது வாய்ப்புகள் வருகிறதுங்க. வேலை ரீதியாக நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. இந்த வேலை சம்மந்தப்பட்டதில் பார்த்திங்கன்னா நிறைய பேத்துக்கு வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கிற மாதிரி இருக்குது. வேலையில் புது ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும். ஆனால் என்ன ஒரு முக்கியமான சூட்சம்னா, VJ AARTHI VLOGS நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மேச ராசி அன்பர்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொடங்குறதுக்குள்ளே, அதாவது இருபத்தஞ்சி முடியறதுக்குள்ளே அஞ்சு விஷயங்கள் முக்கியமாக கடைபிடிக்க வேண்டியது, முடிச்சிட வேண்டிய விஷயங்கள் இருக்குது. இது இந்த வருகின்ற வருடத்துக்கு ஒரு விதை போல், சீடு போல் இருக்குங்கிறது மாற்றுக்கிறதுல. அப்போ ரொம்ப ரொம்ப முக்கியமான காலகட்டம். அது என்ன ஏதுன்னு தெளிவாக பார்த்துடுவோம். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மேச ராசி காலபுருஷனுக்கு முதல் வீடு செவ்வாய் பகவான். இங்கே தான் சூரியன் உச்சம் பெறும். இந்த ராசிக்கு ஃபஸ்ட்டு நம்ம பொதுவாகவே புதுப்பலனாக சொல்ல போகிறதுனா செவ்வாய் எல்லாமே உக்கர கிரகங்களாக இருக்குது, வலுவான கிரகங்கள். அரசு அரசாங்க பதவிகளோ அதிகார பதவிகளோ வரும்போது பயன்படுத்தி கொள்ளுங்கள். இங்கே தவற விட்டால் வருகின்ற விஷயங்கள் எல்லாமே தான் இருக்கும். இவருக்கு வண்டி வாகனங்கள், ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்டதில் ஏதோ ஒரு வகையில் யோகம் இருக்குங்க. ரைட், இந்த காலகட்டத்தில் என்னென்ன பண்ணுதுன்னு பார்ப்போம். முதல்ல இந்த ராசிக்காரங்க ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி கொடுக்க வேண்டியது திருமணம் சம்மந்தப்பட்டது, இல்லை பார்ட்னர்ஷிப் சம்மந்தப்பட்டது, உறவுகளுக்கு. இந்த மூணு விஷயத்தை கவனிக்க வேண்டியது உண்டு. ஏன்னா இவங்களுக்கு ஏழாம் இடத்துக்கு குருபார்வை உண்டு. சில காலம் கழித்து மாறுகின்ற காலகட்டமாக இருக்கும். அப்போ இந்த குரு பார்க்கும் பொழுது செவ்வாய் என்ற அதிபதியும் நல்ல ஸ்தானத்தில் இருக்கார் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொடங்குறதுக்குள்ள. அப்புறம் பார்த்திங்கன்னா ராகு கேது, ராகுவோட தொடர்பு அதெல்லாம் வந்துடும். அப்போ நம்ம இந்த காலகட்டத்தில் ஃபஸ்ட்டு என்ன செய்யணும்னா உறவுகளை வலுப்படுத்த வேண்டும். ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கலாம், திருமணம் சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம். இங்கே நம்ம மிஸ்டேக் பண்ணிட்டோம், இங்கே ஒரு மனஸ்தாபம் ஏற்பட்டால் கடைசி வரைக்கும் இழுத்துட்டு போகும்.
முதல்ல திருமணத்தை பற்றி பேசுவோம். யாருக்காவது திருமண காலகட்டம், திருமணம் பண்ணணும் அப்படின்னா திருமணத்துக்கு உண்டான பாருங்கள், ஒரு பரிகாரம் நிச்சயமாக பொது பரிகாரமாக கொடுக்குறேன். ஜாதகம் பார்த்து லக்னம் பார்த்து கொடுக்குறது துல்லியமாக இருக்கும். பட் பொது பரிகாரமாக எந்த ஊரில் துலாபாரம் துலாபாரம் கொடுக்கின்ற கோயிலுக்கு சென்று வாருங்கள். உறவுகள், ஃப்ரெண்ட்ஷிப் சம்மந்தப்பட்டது, திருமணங்கள் அனைத்துக்குண்டான தடைகள் விலகும். ரைட். இந்த ராசிக்கு பூர்வீக சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இப்பொழுது கொஞ்சம் கவனமாக செயல்பட வேண்டும். இப்போ பார்த்திங்கன்னா ஆன்சிஸ்டர் ப்ராப்பர்ட்டி இருக்குது, அதை கொஞ்சம் பிரித்து எடுக்கலாமா இல்லை அப்புறம் பார்த்துக்கலாமாங்கிறது ஒன். அதே இதில் இன்னொரு சூட்சமம் என்னென்னா, சார் கடன் நிறையா இருக்குது, இந்த விஷயத்தில் என்ன பண்ணலாம்? இப்போ கடனை வா மாற்றி மாற்றி கட்டிகிட்டு இருக்கலாமா? இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட கடன் இருக்குன்னு நகையை அடகு, குறிப்பாக நகை அடகை, அந்த நகையை அடகை வச்சு அதை மீட்டு எடுத்து திருப்பி அடகு வச்சு பணத்தை ரொட்டேட் பண்ணுறாங்க. ஏன்னா முதல் நகை வைக்கும்போது ரேட்டு கம்மியாக இருந்தது, இப்போ நகையின் விலை கூடுனால மாற்றி வச்சு இது பண்ணுறாங்க. பட் அது தேவைப்பட்டால் அந்த இது பண்ணி தான் ஆகணும். அதை பார்த்து கேர்ஃபுல்லாக டீல் பண்ணுங்கள். ஏன்னா திருப்பி கொஞ்சம் காசுக்கே கட்ட முடியாமல் எப்படின்னு பார்த்துக்காங்க. அப்போ ஆனால் அந்த திருப்பி ரொட்டேஷன் பண்ணி எடுக்கிறது தேவைப்பட்டால் தான் பண்ணணும். இந்த ராசிக்காரங்களுக்கு இந்த கோச்சார ரீதியாக புது புது வாய்ப்புகள் வருகிறதுங்க. வேலை ரீதியாக நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. இந்த வேலை சம்மந்தப்பட்டதில் பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்துக்கு வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கிற மாதிரி இருக்குது. வேலையில் புது ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும். ஆனால் என்ன ஒரு முக்கியமான சூட்சம்னா, வேலை அவங்க சொல்கிற ரெண்டு ஆள் செய்கிற வேலையை கொடுக்குறாங்க. சார் சம்பளம் கம்மியாக இருக்குது, ஆனால் வேலை ஜாஸ்தியாக இருக்குது. ஆல்ரெடி இந்த ராசிக்காரங்க இவங்களுக்கு தாண்டி சொந்த பந்தம் நட்பு எல்லாம் உழைத்து உழைத்து கொடுத்துட்ருக்காங்க. இவங்க ஒரு சில கடன்கள் வாங்கிட்டாங்க. அந்த கடன் இவங்களுக்கு வாங்கினாங்களான்னு கேட்டால் இல்லை, குடும்பத்துக்காக உறவுகளுக்காக ஒரு சிலர் கடன் வாங்கி நண்பர்கள் குடும்பத்துக்கு கொடுத்துட்டு கட்ட முடியாமல் தவிச்சிட்ருக்கீங்க. அப்படி இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், ஏதோ வழிவகை இருந்தால் சொல்கிறேன். அப்படி இருக்கிறவங்க இப்போ ஏதோ ஒரு வகையில் மீண்டு வந்துட மாட்டோமா? இதில் இந்த பர்சனல் லோன் போட்டவங்களாம் பாவங்க. இதான் இந்த ராசிக்கு சிக்கலாக இருந்திருக்கு. இதில் இந்த குலதெய்வம் சம்மந்தப்பட்ட கோயிலுக்கு பணம் கொடுக்கறது, பூர்வீக ரீதியான சின்ன சின்ன பிரச்சனையை சால்வ் பண்ணுறது. அதாவது இந்த ராசிக்காரங்க சொன்னாங்க, பிரச்சனையே சட்டையாக போட்டுட்ருக்கோங்க. இதான் ஒருத்தர் அவர் ரொம்ப நகைச்சுவாக பேசுவார், ஏங்க விடிஞ்சாலே பிரச்சனை என்ன அப்படின்னு பார்க்குற அளவுக்கு இருக்குது அப்படின்னார். பட் இதெல்லாம் மாறுவதற்கு மன ரீதியாகவும் தசாபுத்திகளும் சேர்ந்து தான் மாற்றணும். அனைத்து வயதினும் பார்க்கணும். இப்போ மாணவர்கள் முக்கியமாக கடைபிடிக்க வேண்டிய விஷயம் நம்பர் ஒன், உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துல குரு வருவார். குரு நின்ற இடம் பால், அப்போ கொஞ்சம் மாற்றம் ஏற்படும். இப்போ மூணாம் இடத்துல இருக்கார். மூணாம் இடத்துக்கு இருக்கும் பொழுதே எழுத்து எழுத்து சம்மந்தப்பட்ட டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட அத்தனையும் சரி செய்யணும். எழுதி எழுதி ப்ராக்டிஸ் பண்ணால் தான் ஜெயிக்க முடியும். அடுத்து வரும் பொழுது கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியாக என்ன நடக்க போகுதுன்னா, இந்த இப்போ குரு நாலாம் இடத்துல வக்ரம் பெற்றிருக்கோம்.
டியூஷனாக இருக்கலாம், ஆசிரியர் சம்மந்தப்பட்டது, கல்விக்கு ஏதோ டெவலப் பண்ணக்கூடிய அனைத்து ப்ராசஸும் செய்து கொள்ள வேண்டும். இப்போ ப்ளஸ் டூ படிக்கிறவங்க, காலேஜ் ஜாயின் பண்ணணும், டென்த்து படிக்கிறவங்களாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கோச்சிங்கு, எக்ஸ்ட்ரா எஃபெக்ட் எடுங்க, நிச்சயமாக ஜெயிச்சிருவீங்க. நான் சொல்லுவேன், இந்த ராசிக்கு வக்ரம் பெற்று அதை புதன் பார்த்திங்கன்னா தொடர்பு இருக்கும், திரிகோணத்தில் புதன் இருக்குது. சிம்பிள் ரூல் என்னென்னா, இது வரைக்கும் முன்னாடி வந்த பழைய கொஸ்டின் பேப்பர்லாம் எடுத்துக்கோங்க, ஃபஸ்ட்டு அதை ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஏன்னா புதன்கிறது வினா கேள்வியை குறிக்கும். அது வக்ரம் பெற்றிருக்கும் போது அது சனியோட நட்சத்திரத்தை தொடர்பு வரும்போது முந்தைய பழையன்னு அர்த்தம். இப்போ பாருங்கள், குரு அதற்கு திரிகோணத்தில் புதன், செவ்வாய் அதற்கு திரிகோணத்தில் சனி. இப்போ இதெல்லாம் பார்த்திங்கன்னா பழைய கொஸ்டின் பேப்பரில் எடுக்கும்போதே உங்களுக்கு பாதி இது இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிரும். ஃபஸ்ட்டு இந்த சூ சூட்சமத்தை கேள்வி படிங்க, இன்னும் கொஞ்சம் மார்க், பட் மற்றதையும் படிக்கணும். ஏன்னா இதை நான் சொன்ன உடனே இந்த கோச்சார ரீதியாக இப்படி இருக்கிறனால இதுதான் உங்களுக்கு எஃபெக்ட். அடுத்து சார், இந்த குழந்தைகள் சம்மந்தப்பட்ட அஞ்சு எட்டு சம்மந்தப்படுதுங்க. இந்த காலகட்டத்தில் குழந்தைகள் சம்மந்தப்பட்ட ட்ரீட்மெண்ட்டுக்காக பல தாய்மார்கள், குறிப்பாக பெண்கள் பல கண்ணீர் விட்டுருக்காங்க. இமோஷ்னலாக சொந்த பந்தம் மதிக்கலை, நட்பு ரீதியாக ஒரு சபையில் நாங்கள் முன்னாடி நிற்க தயங்குறாங்க. கல்யாண வீடாக இருந்தாலும் சரி, எந்த வீடாக இருந்தாலும் குழந்தை என்ன, உங்கள் எவ்வளோ குழந்தை அப்படின்னு கேட்கும் பொழுது பதில் சொல்ல முடியாமல் தவிக்கிறோம். பார்க்காத மருத்துவம் இல்லை அப்படிங்கிறாங்க. ஒன்று தெரிஞ்சுக்கணுங்க, உங்கள் ஜாதக ரீதியாக பார்க்கும் பொழுது, ஜாதக ரீதியாக குழந்தை பிறப்பு எப்போ, குழந்தை பாக்கியம் இருக்கா, மருத்துவ முறையிலையா, ட்ரீட்மெண்ட்டா, இல்லை அடாப்டேஷனாக தெளிவாக சொல்லிட்டா பிரச்சனையே இல்லைங்க. இதை தெரிஞ்சுக்கிட்டு அடுத்த வாழ்க்கையை தொடங்கிட்டு போயிடுவாங்க. இதுக்காகவே வாழ்க்கை ஜாபு சாக்ரிஃபைஷன் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ இதுக்கு ஒரு முடிவு எடுக்க வேண்டிய காலகட்டம் இது. தவற விடா விட்டுற வேண்டாம், பார்த்துக்கங்க. ரைட். அடுத்து நிறைய பேர் இந்த வெளிநாட்டுக்காக இந்த ஐஎல்டிஎஸ் டோஃபில் படிக்கிறாங்க, நிச்சயமாக படிக்கலாம். இப்போ இந்த மேசராசி புதுசாக ஒரு டெக்னாலஜியை கற்றுக்கணும். நீங்கள் எந்த தொழில் பண்ணாலும் சரிங்க, அது புதுசாக ஒரு டெக்னாலஜி அடாப்ட் ஆகணும். குறிப்பாக இப்போ யாருக்கெல்லாம்னா சினிமா சம்மந்தப்பட்டது, அக்ரிகல்ச்சர் பேஸ் பண்ணியிருக்கீங்க, மீடியா, கம்ப்யூட்டர் துறைக்கு அவ்வளோ டாப்பில் இருக்குது, ரியல் எஸ்டேட் அடுத்த லெவலுக்கு நீங்கள் கொண்டு போகக்கூடிய அம்சங்கள் இருக்கிறது. இப்போ ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா மெடிக்கல் மெடிசன் சம்மந்தப்பட்ட இன்ட்ரெஸ்ட் நிறையா இருக்குது. இப்போ இந்த காலகட்டத்துக்கு அதுக்குண்டான முயற்சி செய்யுங்க. ஏன்னா உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தில் சூரியன் செவ்வாய் இருக்கும்போது மருத்துவ கிரகங்களே அங்கெல்லாம் ஸ்ட்ராங்காக இருக்கும்போது அது அடுத்த படிநிலையை போக்கும். நிறைய பேர் சர்ஜரி, டென்டிஸ்ட்லாம் கேட்டிருக்காங்க, நல்லாயிருக்கும். அதெல்லாம் அவ்வளோ சூட்சம விஷயங்கள். இன்னும் ரெண்டே மூணு மூணு விஷயம் இருக்குது, அதை சொல்கிறேன். அதற்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. நான் புக்கு ஒன்று பப்ளிஷ் பண்ணியிருக்கேன். அது பார்த்திங்கன்னா modern path exploring Vedic astrology for today. இது fundamental astrology book, Amazon, Flipkart இதெல்லாம் கிடைக்கிது. இப்போ ஆஃபர் போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். அடிப்படை ஜோதிடத்தை அவ்வளோ சின்ன சின்னதாக செதுக்க ஆசைப்பட்டு எழுதியிருக்கேன். நட்சத்திரத்தை பற்றி, கிரகத்தை பற்றி, பாவங்கள் பற்றி, பிரசன்னத ரீதியாக விஷயங்கள் அவ்வளோ இன்க்ளூட் பண்ணி போட்டு அப்போ இதில் படித்து முடிக்கும் பொழுதே உங்களுக்கு ஜோதிடம்னா என்ன அவ்வளோ விழிப்புணர்வு போட்டுரும். வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் உருவாக்கணும்னு எய்மில் இந்த புக் எழுதியிருக்கு. ரைட். இப்போ நம்ம அடுத்த முக்கியமான ஹெல்த் விஷயம், ஹெல்த் சம்மந்தப்பட்டதில் உணவு சம்மந்தப்பட்ட கேர்ஃபுல்லாக இருங்க. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா இந்த கால் சம்மந்தப்பட்டது, இந்த ஃபைல்ஸ் சம்மந்தப்பட்டது, அடிவயிறு இதயம் சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு பயம் வந்து கொண்டே இருக்கிறது.
இந்த வயசானவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த ப்ரெஷர் தாங்க அவங்களுக்கு. இப்போ இந்த நேரத்தில் ப்ரெஷர் வேறுபாடு இருக்குது, மேலேயும் கீழேயும் போயிட்டுருக்கு, லைட்டாக கிடினஸ் வருது. பட் சின்ன மெடிக்கல் செக்கப் பார்த்து என்ன மரு பார்க்கும்போது மெடிக்கல் அஸ்ட்ராலஜி மெத்தடில் பார்க்கும்போது என்ன மருத்துவ முறை, என்ன இதில் பண்ணால் நல்லாயிருக்கும், க்யூரா இல்லையா அப்படி தெள்ள தெளிவாக சொல்லிடலாம். அப்போ கொஞ்சம் அவேர்னஸாக வேகப்படுத்த வேண்டிய காலகட்டம். வருகின்ற வருடம் நல்ல வருடமாக அமைச்சிக்க இது ஒரு அடித்தளம் என்பது மாற்றுக்கருத்தில். ரைட், வேறு கேள்விகள் சந்தேகம்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஜோசியம் பார்க்கணுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.